வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய சிக்பேட்டைக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, இங்கே சிக்பேட்டையில் பைரப்பா சாரிக்கு ஆப்போசிட்டில் சங்கீதா மார்க்கெட்டுங்க. சங்கீதா மார்க்கெட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் Varsha Sarees அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய wholesale cotton sarees and handloom sarees and suits இருக்குது. இவங்க ஒரு கடந்த 53 வருஷத்துக்கு மேலே வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நம்பகமான துணிக்கடை தான். உண்மையாகவே இவங்க வந்து இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய காட்டன் சாரீஸும் இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்லாம் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
என்ன கலெக்ஷன் சார் இன்னைக்கு பார்க்க போகிறோம்?
நம்ம கடை வந்துட்டு Varsha Sarees.
Okay sir.
நம்ம கடை வந்துட்டு 52 வருஷம் பழைய கடை. பெங்களூரில் மெயின் ரோடு, Chickpet மெயின் ரோட்டில் கடை இருக்குது. நம்ம கிட்ட இருக்கிற item pure cotton sarees from all over India.
Okay sir.
இப்போது நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். This is pure cotton sarees from Manipur, north east part of India.
Manipur sarees.
Very soft printed, ஏக்தம் சாஃப்ட் சேலை.
ஓ, பாருங்க மேம். ஓகே சார்.
போட்டானாங்க ரொம்ப லைட் வெயிட் இருக்கும். ஏக்தம் exclusive pure cotton sarees from Manipur, home wash.
Manipur Sarees, home வாஷ்ங்க. மணிப்பூர் Sarees. இங்கே பாருங்க, பல்லுலாம் எவ்வளோ அழகா இருக்கு சார். இதோட பிளவுஸ் சார்?
பாருங்க, பல்லுலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இவங்கள்ட்ட வந்து ஆல் ஓவர் இந்தியா கலெக்ஷன் வந்து ஃபுல்லாக இருக்குது. ஃபுல் வந்து பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் Sarees தான். வாஷரபுல்லு, சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. இதிலே வந்து ஒரு 4-5 கலர்ஸ் இருக்குது. எனி குவான்டிட்டி வந்து எவ்வளோ குவான்டிட்டினாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் நம்ம வர்ஷா சாரீஸில் இருக்குது. உண்மையாகவே வந்து பியூர் காட்டன்னா நம்ம வர்ஷா சாரியில் அவ்வளோ கலெக்ஷன் இருக்குங்க. உண்மையாகவே நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் என்ன சொல்கிறது, இதே இப்போ ஒரு 700 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனீங்கன்னா 1500 ரூபாய்க்கு ஷோராக விற்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியான துணி தான் இந்த துணிகள்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லா ஸ்டேட்ல இருந்தும் இவங்கள்ட்ட வந்து காட்டன் Sarees வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா ஸ்டேட்டோடைய காட்டன் சாரீஸுமே அவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாவ் சார், இந்த கலெக்ஷன் சார்?
இது சாரிங்க, இது சேலை வந்துட்டு Calcutta hand work, not work சொல்கிறாரு.
ஓ, Calcutta sarees, ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கு.
இதுக்கு not work சொல்கிறாரு சேலைக்கு.
ஆ
கம்ப்ளீட் not work பாருங்க, எல்லாம் not work. அப்புறம் kantha work, not work plus kantha work.
ஆமாம் sir, kantha work, kantha work.
ஒரு சேலை ரெடி பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் 3 நாள் ஆகும்.
ஓ, இந்த ஒரு saree ready பண்ண 3 டேஸ் ஆகுமா?
ரெடி பண்ணுறதுக்கு 3 நாள் ஆகும். எனக்காக இதெல்லாம் கையில் பண்ணுறாங்க, hand work, hand work Calcutta cotton sarees பாருங்க.
ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கு. இங்கே பாருங்க மக்களே, ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கு. இந்த ஒரு saree ready பண்ண 3 டேஸ் ஆகும்.
very எக்ஸ்க்ளூசிவ், வெரி எக்ஸ்க்ளூசிவ் பாருங்க. இதில் ஒரு 4 கலர், ஒரே டிசைன் 4 கலர்.
4 கலர்ஸ்.
Sir, next collection.
இது வந்துட்டு Assam cotton.
Assam cotton.
Assam cotton. இதெல்லாம் பாருங்க, வீவிங், ஜரி வீவிங், பல்லு and border zari weaving,
O, zari. பல்லுல பாருங்க, zari weaving.
complete zari weaving. இந்த மாதிரி பிரிண்டட் பிளவுஸ் வரும், பிளவுஸ் வரும், கான்ட்ராஸ்ட் Printed blouse வரும்.
Pure cotton. Wow, சூப்பரா இருக்கு sir.
வெரி எக்ஸ்க்ளூசிவ் Sarees ஃப்ரம்
பார்த்தீங்கன்னா கல்கத்தா சாரீங்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவர் சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே வந்து ஹேண்ட் ஒர்க்கு, ஹேண்ட் ஒர்க்கில் வந்து ஆரி ஒர்க்கு டிசைனில் எல்லாமே காட்டன் உள்ள வந்து நாட்டா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்படி எக்கச்சக்கமான கலர்ஸு, குவாலிட்டி, அதேமாதிரி குவாலிட்டிலாம் அடிச்சுக்க முடியாது இவங்கள்ட்ட காட்டனில். அந்த அளவுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து இவங்க வந்து 53 வருஷமாக இந்த ஷாப் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள் மக்களே.
வந்துட்டு cotton sarees from Calcutta.
Cotton saree from Calcutta saree.
Calcutta.
Wow.
இதெல்லாம் ஹேண்ட் ஒர்க், காத்தா ஒர்க் இருக்கு பாருங்க.
ஆமா சார். இதோ இங்க பாருங்க மக்களே.
இதெல்லாம் ஹேண்ட் ஒர்க்கு, ஏக்தம் light weight, very soft saree.
ஓ, லைட் வெயிட். பல்லு, பிளவுஸ் சார்.
பல்லு, பிளவுஸ் இந்த மாதிரி வரும், பிளெயின் பிளவுஸ் வரும். இந்த மாதிரி பிளெயின் பிளவுஸ் வரும், plain printed, கொஞ்சம் ஸ்லைட்டு.
ஓ, இங்க பாருங்க மக்களே, plain blouse.
பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களா மக்களே, எவ்வளோ சூப்பராக இருக்குது வந்து. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வாஷரபுள், அதுக்கப்புறம் வீவிங் எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கில் செஞ்ச Sarees தான் இவங்கள்ட்ட இருக்குது. 4 கலர்ஸ் இருக்குது, ஃப்ளோர் ஒர்க்கு எல்லாமே போட்டு இருக்குது. வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள் மக்களே.
Sir, next collection sir.
இது வந்துட்டு pure cotton sarees from Gujarat.
Gujarat saree, pure cotton.
ஏக்தம் ஏக்தம் soft சேலை, pure cotton saree from Gujarat.
Okay sir, okay sir. இங்க பாருங்க மக்களே, பியூர் காட்டன் சாஃப்ட்.
இந்த மாதிரி இதில் நம்மக்கிட்ட இல்லைனாக்கா கூட ஒரு டிசைன் வரும். இதில் ரெண்டு டைப் இருக்கும்.
30 டிசைன் சார்.
இது வித்தவுட் ஜெரி பார்டர் இருக்கு.
ஓ, சரிங்க சார்.
இன்னும் ஒரு ஐட்டம் சேம் வெரைட்டி தான், துணி சேம் தான், ஆனால் ஜெரி பார்டர், சின்ன 1 இன்ச்சு ஜரி பார்டர் கூட இருக்கும்.
ஜரி பார்டர் வரும்.
அது கூட இருக்கு.
ஓகே சார்.
அதில் கூட ஒரு 30 டிசைன் ரெடி இருக்கும்.
ஓ, சரிங்க சார், சரிங்க sir.
இப்போ ஒரு Design காமிச்சிருக்கேன். இது பாருங்க, pure cotton sarees from Gujarat.
Okay sir. Gujarat saree, pure cotton. இது கலர்ஸ் எவ்வளோ சார்? 5.
4-5 கலர்.
கலர்ஸ் வந்து 4 கலர்ஸ் இருக்குங்க. ஆனால் டிசைன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. 9-10 டிசைன்ஸுக்கு மேலே இருக்குது. உண்மையாக இவங்க எல்லா ஸ்டேட்டுடைய PureCottonSarees வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் வந்து லேஸ் வெயிட்டு தான். குஜராத் மாடலில் குஜராத் சாரீ செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்துட்டு Assam cotton sarees, light print.
Assam. Oh, okay sir. Light print.
பாருங்க, பிரிண்ட் எவ்வளோ பியூட்டிஃபுல். இதெல்லாம் ஃபுல் கேரண்டி வருமா?
ஆமாம் sir.
இப்போ கஸ்டமருக்கு கொஞ்சம் டவுட் இருக்கும், இதெல்லாம் அசாம் சாரீ எவ்வளோ கேரண்டி வருமா? இதெல்லாம் full guarantee, home wash.
Home wash, full guarantee.
இங்க பாருங்க மக்களே, செம்மையா இருக்கு. இது வந்து பல்லு.
இதெல்லாம் பல்லு.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க.
எவ்வளோ பல்லு வரும். இந்த மாதிரி dots blouse.
இங்க பாருங்க பாருங்க, இதான் பிளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு மக்களே.
Sarees pure cotton sarees from Assam.
Pure cotton saree from Assam. இவங்க கிட்ட இந்தியாவில் உள்ள எல்லா காட்டன் சாரீஸுமே அவைலபிளா இருக்கு.
எல்லா காட்டன் சாரீஸில் நம்மகிட்ட இருக்கு. இந்தியாவில் எங்கெங்கே உற்பத்தி ஆகுது அங்கேருந்து சோர்ஸ் பண்ணிட்டு வாங்கிட்டு இருக்கேம்மா.
இங்க பாருங்க. ஓ
இவங்க பார்த்தீங்கன்னா எங்கே உற்பத்தி ஆகுதோ அங்கேயே கலெக்ஷன் பண்ணிக்கிறாங்க. அந்த அளவுக்கு எல்லா ஸ்டேட்லேருந்தும் இவங்கள்ட்ட காண்டாக்ட் இருக்குது.
சார், 5 கலர்ஸ்.
5 கலர், 5 6 கலர்.
இங்க பாருங்க மக்களே, இதெல்லாம் சாரியோட கலர்ஸ், இதெல்லாம் பல்லு கலர்.
இதெல்லாம் பல்லு.
என்ன மக்களை, நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ் கூட குரியர் அனுப்புகிறாங்கங்க.